வியதீதானி ஜன்மானி தவச்சார்ஜுன என வேத்யனான கீதாச்சாரியனும் ஷண்மம் பலபல செய்து என்று வைதிகரான சுவாமி நம்மாழ்வாரும் அருளி செய்தபடி பகவானுடைய அவதாரங்கள் எண்ணிறந்த அவதாரங்கள். ஆனாலும் அவற்றை தசாவதாரங்களாக போற்றி அனுபவிக்கிறோம். அதற்குன்னு பத்து அவதாரங்கள் மட்டும்தான்ங்கிற அர்த்தம் கிடையாது. அவதாரங்கள் எத்தனையோ இருந்தாலும் அதை பத்தாக பெரியோர்கள் பேசுவதற்கு என்ன காரணம்? இந்த ஓரொரு வாக்கியத்தை பார்த்தாலும் அஜாயமானஹா பிறப்பில்லாதவன், பகுதா விஜாயதே பலவாறாக பிறக்கிறான், பிறப்பே இல்லாதவன் பிறக்கிறான்னு சொல்லித்து வேத வாக்கியம். அது அப்படியே ஆழ்வார் தமிழ்படுத்தி காட்டினார். பிறப்பில் பல்பிறவி பெருமான், இது ஆழ்வாருடைய பாசுரம். பிறப்பில்னு சொன்னா பிறப்பே இல்லாதவன்னு பொருள். பல்பிறவி பெருமான்னா பல பல படிகளாக பிறக்கிறான்னு பொருள். பிறப்பே இல்லாதவன் என்னமாக பலவாறாக பிறக்க முடியும்? இது ஒண்ணுக்கொண்ணு இந்த வார்த்தை முரண்பட்டு இருக்கிறாப்புல தோத்தும். அதைத்தான் நம்முடைய பெரியோர்கள் எல்லாம் முரண்பாடுகளை விலக்கி ரொம்ப அழகா அர்த்தம் காட்டுகிறார்கள். பிறவாதவன்னு சொல்றதும் உண்மை, பிறக்கிறான்னு சொல்றதும் உண்மை. பிறவாதவன்னு சொல்லுவது ஏன் உண்மை? நம்ம போலே கர்மாக்கள் கழுத்தை பிடித்து தள்ள அவன் பிறப்பது கிடையாது. பின்ன எதனடியாக பிறக்கிறான்? தான் ஆசைப்பட்டு பிறக்கிறான். நாம் யாரும் ஆசைப்பட்டு பிறந்துடவே முடியாது. நம்ம கர்மாவின் அடியாக ஏதோ ஒரு பிறப்பை எடுத்து கர்மாவை தொலைப்பதற்காக வருகிறோம். ஆனா எம்பெருமான் கர்மாவின் அடியாக பிறக்கிறானா? இச்சாதீனமாக தான் ஆசைப்படுகிறான், பிறக்கிறான் எம்பெருமான். அதனால நம்ம போல பிறக்காதபடியால் பிறப்பிலி, பிறப்பில்லாதவன் சொல்லிடுறான். ஆனால் ராமன், கண்ணன், வராகன், நரசிம்மன், வாமனன்கிற பிறப்பு இருக்குங்கிறத கண்கூடா பாக்குறோம் இல்லையா? அதனால பிறக்கிறான்னு சொல்லலாம். ஆக பிறக்கிறான் என்பது உண்மை, இத்தனை அவதாரங்களை நாம சேவிக்கிறபடியாலே. பிறப்பில்லாதவன் என்பதும் உண்மை. அவதாரங்கள் எதுவும் கர்மத்தாலே தள்ளப்படாமல் ஆசையாலேயே எம்பெருமான் பிறக்கிறபடியாலே ஸ்வ இச்சா மாத்திர நிதானத்தால். அதனாலதான் அவதாரங்களுக்கு தனிச்சிறப்பு. கர்மமுந்த எம்பெருமான் பிறப்பதில்லை, இச்சை தன்னுடைய இச்சா அதீனமாகவே எம்பெருமான் பிறக்கிறான். அந்த பிறவிகள் பல பல பிறவிகள். வேதாந்தமும் அஜாயமானஹா பிறக்காதவன் பகுதா விஜாயத்தே பலவாறாக பிறக்கிறான்னு சொல்லிடுத்து. அதையே கீதாச்சாரியன் கண்ணன் தெரிவிக்கிறான். பகூனிமே வியதீதானி ஜன்மானி, எனக்கு பல ஜன்மாக்கள் கழிந்தன அர்ஜுனா, உனக்கும் பல பிறவிகள் போயிடுத்து, எனக்கும் பல பிறவிகள் சென்றன, எல்லார் பிறவியும் உண்மை என்று கண்ணனும் கீதையிலே தெரிவிக்கிறான்.
ஆழ்வாரும் பாசுரத்திலே சன்மம் பல பல செய்து பலவாறாக பிறக்கிறான்னு சாதித்தார். இப்படி எல்லாரும் பல பலான்னு தான் சொல்றாளே தவிர ஒரு பத்துன்னு ஆறு சொல்றதா தெரியல. இருந்தாலும் என்னத்துக்கு இப்ப தசாவதாரம் தசாவதாரம்னு கொண்டாடிட்டு இருக்கோம்? இந்த மனிதனுடைய புத்திக்கு நிறையான்னு சொன்னா சுலபத்துல பிடிச்சுக்கிறதுக்கு தெரியவே தெரியாது. ஒரு எண்ணிக்கைன்னு சொன்னா தான் அதுக்கு பிடிச்சு அனுபவிக்கவே தெரியும். நாமே ஏழு நாள்னு சொல்றோம், கேட்கலாம்னு தோணும். எழுநூறு நாள் விஷ்ணு புராண ஸ்லோகம் ஸ்லோகமா சொல்ல போறோம். எத்தனை நாள்ல முடியுமோ அத்தனை நாள் வாங்கோன்னு கூப்பிட்டா ஒருத்தருக்கு ஆசை இருக்கவே இருக்காது. ஏழு நாள்ல கேட்கலாம்னு சொன்னாதான் வருவாளே தவிர, ஆக ஒரு வரையறைக்கு எண்ணிக்கைக்கு உட்படுத்தினால்தான் மனிதனுடைய மூளையால கொஞ்சம் கிரகிக்கிற சக்தி ஏற்படும். அதனாலதான் பத்து அவதாரம் பத்து அவதாரம்னு சொல்லுகிறோம். ஆழ்வார் இந்த பத்து அவதாரங்களையும் மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னுமி ராமனாய் தானாய் பின்னுமி ராமனாய் தாமோதரனாய் கற்கியுமானான் என்று தசாவதாரங்களாக ஆழ்வார்கள் அனுபவித்தார்கள். அந்த அவதாரங்களை பத்தி மேலே சொல்ல வேண்டும் என்று தொடங்க போகிறார். அதுல சிறந்த அவதாரம்ங்கிறது ஸ்ரீராமாவதாரமும் கிருஷ்ணாவதாரமும். தனியான விலங்கினத்தில சில சில அவதாரங்கள், அதே போல மனிதனாக சில சில அவதாரங்கள், விலங்கும் மனிதனும் கலந்ததாக ஓர் அவதாரம். அதைத்தான் நேத்திக்கு நம்ம பார்த்திருக்கோம், நரசிம்ஹாவதாரம். நரங்கலந்த சிங்க உருவாக எம்பெருமான் தோன்றினான். கூரத்தாழ்வான்கிற பெரியவர் சாதித்தார். அபராத சஹசிரமஜஸ்ரசம் ஸ்வதை சரண்ய ஹிரண்ய உபாவகத் வரத தேன சிரந்தம் அவிக்ரியா விகிருதிம் அர்பக நிர்பஜனாதகாக. நரசிம்ம பெருமான பார்த்து அந்த பெரியவர் கேட்கிறார், இத்தனை நாள் இந்த இந்த ஹிரண்ய கசிப்பு உங்ககிட்ட அபச்சாரப்பட்டு தான் இருந்திருக்கான். இவன் அண்ணன் படலையா, இவன் பாட்டம் படலையா, இவன் முப்பாட்டம் படலையா, எல்லாரும் உங்ககிட்ட தவறு புரிந்து கொண்டே இருந்தார்கள். கோபமே வரலையே உனக்கு, ரொம்ப சாந்தமாக மன்னித்து பொறுத்தாயே, இன்னைக்கு மட்டும் இவன் என்ன பண்ணிட்டான்னு உனக்கு இத்தனை தூரம் கோபம் என்று கூரத்தாழ்வான் பெருமான கேட்டார். அவன் வழக்கம் போல பதிலே சொல்லலை. அதனால கூரத்தாழ்வான் தானே பதிலையும் சொல்லிட்டார். இவ்வளவு நாளும் அபச்சாரப்பட்டது உன்னிடத்தே, இப்போது அபச்சாரப்பட்டது உன் அடியானிடத்தே. அதை உன்னால பொறுக்கவே முடியாது போல் இருக்கே. உங்ககிட்ட எத்தனை தவறிழைத்தாலும் பொறுத்து விடுகிறாய், ஆனா உன் பக்தனிடத்தே அடியவனிடத்துல எத்தனை ஒரு சிறு தவறு புரிந்தாலும் அதை பொறுக்க மாட்டானாம் எம்பெருமான். நஞ்சீயர்ங்கிற மகாச்சாரியர் சாதிக்கிறார், ஈஸ்வரன் அவதரித்து பண்ணின ஆனை தொழில்களெல்லாம் பாகவதாபச்சாரம் பொறாமையாலே, பாகவத நடத்துல படுற அபச்சாரத்தை பொறுக்க மாட்டாமல் தான் பிறக்கிறான் எம்பெருமான். அதை நரசிம்ஹாவதாரத்திலே பார்த்தோம். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமாத்தியாயத்தில் நரசிம்ஹாவதாரத்துக்குன்னு சில திருநாமங்கள் ஒரு ஒரு அவதாரத்துக்கும் பீஷ்மாச்சாரியர் பிரிச்சு பிரிச்சு கொடுத்தார். அல்ல நரசிம்மனுக்காக அமிருத்யுகு சர்வதிருக்கு சிம்ஹ சந்தாதா சந்திமான் ஸ்திரஹ அஜஹ துர்மர்ஷணஹ சாஸ்தா விஸ்ருதாத்மா சுராரிஹா, இந்த பதினோரு திருநாமங்களும் நரசிம்ம பெருமானுக்காகவே ஏற்பட்டது. அதுல நடுவில் என்ன சாதித்தார்? அஜஹா.
அஜஹான்னா பிறப்பே இல்லாதவன் அர்த்தம். நாம பேசிட்டு இருக்கிறதே ஒரு பிறப்பை பத்தி தான். ஆனா பேர் மட்டும் சஹஸ்ரநாமத்துல அஜஹா பிறப்பில்லாதவன் கொடுத்தார். உடனே இதுக்கு வியாக்கியானம் பண்ற பராசர பட்டர் சாதிக்கிறார், இவனை ஏன் பிறப்பிலின்னு சொன்னார் தெரியுமா பீஷ்மாச்சாரியர்? நாம் பிறக்கிறத போல பிறக்காமல் தூணிலிருந்து தோன்றினால் அல்லவா எம்பெருமான். இதைத்தான் வேதாந்த தேசிகன் அழகா சாதிக்கிறார். ஸ்தம்பே சபாயாம் நமிருகம் ந மானுஷம் மகாசுன கிரகஸ்தூணா பிதாமக்கிய பூத். மகாசுரன் பெரிய அசுரனான ஹிரண்யகசிபு, அவனுடைய அரண்மனையில இருந்த தூண் பிதாமஹ்ய பூத். பிதாமகினா பாட்டின்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்திலே. ரொம்ப வேடிக்கையா சொன்னார் இந்த இடத்துல. அந்த அசுரனுடைய அரண்மனை தூண் பாட்டியா எடுத்து தேசிகன் சொன்னார். இப்ப நமக்கு புரியாது, அரண்மனை தூண் கூட பாட்டி ஆகுமான்னா நம்ம தந்தைய பெத்தவரோ தாய பெத்தவரோ பாட்டி ஆகலாம். அது இங்க இருக்கிற தூண் போய் எப்படி பாட்டி ஆகும் நமக்கு தோணித்து. எதனால அந்த மாதிரி ஆயிடுத்தான்? பிரம்மாவுக்கு பாட்டி ஆயித்துன்னு சாதித்தார். பிரம்மாவுக்கு ஏன் பாட்டி? பிரம்மாவை பெத்தவனாரு நாராயணன் தான் நான்முகனை படைத்தான்னு நாம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அந்த நாராயணனையே பிரசவித்தது யாரு? இந்த தூண் தானே பிரசவித்திருக்கு நாராயணனே. அப்ப பிரம்மாவனுடைய தகப்பனாருக்கு தாயார் தானே இந்த தூண், பிரம்மாவுக்கு பாட்டி ஆயிடுத்து என்ன வேடிக்கையா சொன்னார் வேதாந்த தேசிகன். மகாசுர கிரகஸ்தூணா பிதாமஹ்ய பூத் ஸ்தூணா, அந்த ஸ்தம்பத்திலிருந்தே தோன்றினார் நரசிம்ம பெருமான். அதைத்தான் பூர்வர்கள் தெரிவிப்பார்கள். இந்த குழந்தை கை காட்ட போறான், எங்க கை காட்ட போறான்ங்கிறதே தெரியாது. தேசிகன் சாதித்தார், அந்த வீட்டிலிருந்த அரண்மனையில இருந்த அத்தனை தூண்களுக்குள்ளேயும் எம்பெருமான் போய் ஒளிஞ்சுட்டான். எப்படி இருக்கத்தான் போறான், ஆனா வெளியில வர்றதுக்கு தகுந்தா போல போய் ஒளிஞ்சிட்டானாம். இன்னைக்கும் யாருக்கான நரசிம்மனை சேவிக்கணும்னு ஆசை இருந்தா ஹிரண்யகசிபனுடைய மாளிகை எங்கேன்னு கண்டுபிடிங்கோ. இப்ப அகழ்வாராய்ச்சி எல்லாம் நிறைய பண்றாளோ இல்லையோ, ஏதோ சொத்து கப்பலோட போச்சு, சமுத்திரத்துக்குள்ள போயிடுத்து, அவன் அவன் போறான் பிராணனை விடுறானே தவிர ஒண்ணும் கிடைக்கிறதே கிடையாது. எந்த சொத்தும் ஒத்தர் கைக்கும் காண்றதில்லை. சொத்து கிடைக்குமான்னு மேல மேல நடப்போம். நம்பிள்ளைங்கிற பெரியவர் சாதித்தார், கீழே இருக்கிற நிதி கிடைக்கவே கிடைக்காது, பின்ன என்ன கிடைக்கும்? புறங்கால் வீக்கம் கிடைக்கும்னார். இந்த சொத்தை தேடின்னு போனோம்னா இதுதான் கிடைக்குமே தவிர உள்ளேயாவது நிதியாவது நிதி எம்பெருமான் ஒத்தந்தான் நிதி. வைத்தமா நிதின்னு சேவை சாதிக்கிறான். ஆழ்வார் திருநகரிக்கு பக்கத்திலே திருக்கோளூருங்கிற திவ்யதேசம். அங்கதான் ஆழ்வார் பாடினார், உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்தலையும் எல்லாம் கண்ணன் திண்ணமென் நிலமான் புகுமூர் திருக்கோளூருக்கே. அங்க வைத்தமா நிதியாக சேவை சாதிக்கிறான். அவன்தான் நிதி அவனே தவிர மத்ததெல்லாம் தேடின்னு தேடிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். தேடலாம். தேசிகன் சாதித்தார், இங்கேருந்து ஹிரண்யகசிபுனுடைய மாளிகையை கண்டுபிடிங்கோ, அது எங்க இருக்குன்னு தெரியாது. கண்டுபிடிச்சு அகழ்வாராய்ச்சி பண்ணி தூணை தட்டினால் இன்னைக்கு வேணும்னாலும் நரசிம்ம பெருமான நீங்க போய் சேவிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு தூணுக்குள்ளே எம்பெருமான் புகுந்தானா, ஒரு தூண்ல இருந்து மட்டும்தான் வெளியில வந்திருக்கான், மத்த எல்லா தூணிலையும் இன்னைக்கும் உண்டு என்று தெரிவித்தார் மகாச்சாரியன். அப்படி எம்பெருமான் தோன்றுவதற்கு எது காரணம்? தன் அடியவனிடத்திலே பட்ட அபச்சாரம் காரணம். தான் சாஸ்திரம் விஷ்ணு சஹஸ்ரநாமாத்தியாயத்திலே சாதித்தார். விதேயாத்மா விஜிதாத்மா விதேயாத்மான்னு ரெண்டு திருநாமங்கள் வரும்.
அதிலே விதேயாத்மாங்கிறத ரெண்டா பிரிக்கலாம். இந்த சம்ஸ்கிருத பாஷையிலே வேகமா ஸ்லோகம் சொல்லிட்டு போறதே விஜிதாத்மா விதேயாத்மா சத்கீர்த்தி சின்ன சம்சயா சொல்லிட்டு போடுவோம். இந்த விஜிதாத்மா விதேயாத்மான்னு பிரிக்கலாம் நாமத்தை, விஜிதாத்மா அவிதேயாத்மான்னு பிரிக்கலாம். இந்த ஆகாரம் நடுவுல ஒற்றா நிற்கும். இந்த அவிதேயாத்மான்னு சொன்னா யாருக்கும் கட்டுப்படாதவன்னு பொருள், விதேயாத்மான்னு சொன்னா கட்டுப்படுபவன்னு பொருள். ரெண்டுமே உண்மைதான். யாருக்கும் கட்டுப்படாதவன் வாஸ்தவம். நான் கட்டுப்படுத்திடுவேன்னு ஒருத்தன் நினைச்சான்னா அவனுக்கு அவன் கட்டுப்படுவதே கிடையாது. அதே எம்பெருமான் பரம்பொருள், அவனை ஆறால கட்ட முடியும்? என்ன படைத்தவன், என்ன பெற்றவர், தாயாய் தந்தையாய் மக்களாய் மத்துமாய் முத்துமாய் இத்தனை உறவும் நம்ம எம்பெருமான்னு ஒத்துக்கிறவனா இருந்தா அவன் கைக்கு கட்டுப்பட்டு கிட்டக்க வந்துடுறான். இதுக்குதான் ஆசிரித பாரதந்திரியம் பிரணத பாரதந்திரியம்னு சொல்லுவார்கள். அடியவர்களுடைய செயலுக்கு கட்டுப்படுகிறான் அல்லவா? அதனாலதான் குழந்தை கை காட்டின உடனே தூணுக்கு மத்திய